இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. சீரகம் ஒரு ஸ்பூன் போடலாம், 1/4 ஸ்பூன். வெங்காயம் அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும்னு இல்லை. நான் முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வெறுமனே போட்டும்போது அது டப்பு டப்புன்னு வெடிக்கும். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போட்டிங்கன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுருவோம். எல்லாம் வதங்கட்டும்.
இதை கட் பண்ணி போடாது தானே? கட்.
இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது போட்டுடலாம். மண்ணீரல் போட்டு சும்மா அப்படியே லைட்டாக பெரட்டணும். எண்ணெயில் கொஞ்சம் அது வதங்கினா நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, ஓரளவுக்கு அந்த மண்ணீரலும் ஃப்ரை ஆயிடுச்சு, தக்காளியும் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு, அதனால் பார்த்து போடுங்க. நீங்கள் தூள் உப்பு போடுறதுனா போட்டுக்கலாம். அப்புறம் எடுத்து வச்ச இந்த மசாலா, மிளகாத்தூள் இதெல்லாம் அப்படியே போட்டுட்டு வந்து மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், அப்புறம் வந்து இந்த மட்டன் மசாலா எடுத்து வச்சல அது வந்து 1 ஸ்பூன் அப்படியே போட்டு நல்லா பெரட்டணும். பெரட்டிட்டு தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இருங்க, பெரட்டியாச்சா. இப்போ வந்து நம்ம அது வேகணும், அதனால் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். இது அப்படியே வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். மல்லி போட்டு அவ்வளோதான், இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக. இது நீங்கள் இட்லிக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்தி, தோசை.